Kallakurichi கருணாபுரத்தில் பார்த்தோமேனால் கள்ளச்சாராயம் குடித்து 63 பேர் பலியாகி இருப்பதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. மொத்தம் 139 பேர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அதில் 89 பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையிலும் மற்ற அனைவரும் சேலம், விழுப்புரம், பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இதில் காலை வரை 61 பேர் மட்டுமே பலியாகி இருந்த நிலையில் மேலும் இருவர் பலியாகி இருப்பதாக தற்பொழுது அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் பலி எண்ணிக்கையானது 63ஆக உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து பலி எண்ணிக்கை உயர்ந்து வருவதால் அரசுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாது ஏற்கனவே கருணாபுரம் பகுதியில் 40க்கும் மேற்பட்டோர் மரணம் அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதல் நாள் மட்டுமே ஒரு 25க்கும் மேற்பட்டோர் அந்த பகுதிகளில் பார்த்தோமேனால் நல்லடக்கம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து தற்பொழுது பலி எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் சிலர் இன்னும் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் பலி எண்ணிக்கையானது தொடர்ந்து அதிகரிக்கக்கூடும் என தெரிகிறது. குறிப்பாக 2 பாக்கெட் சாராயம் அருந்தியவர்களுக்கு பார்த்தோமேனால் ஒரு தீவிர சிகிச்சை பிரிவில் வைத்து தீவிர சிகிச்சை அளித்து வருகிறது. அவர்கள் ICU பிரிவில் வென்டிலேட்டர் உதவியுடன் அந்த சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு சிறுநீரகம் முழுவதுமாக பழுதடைந்திருக்கிறது. இதனால் அவர்களுக்கு டயாலிசிஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒரு பாக்கெட் சாராயம் மட்டுமே அருந்திய அவர்களுக்கு டயாலிசிஸ் முறையில் சிகிச்சை பெற்று அவர்கள் குணமடைந்து வருகின்றனர். நேற்று மட்டுமே 20 பேர் வீடு திரும்பியிருந்த நிலையில் தற்பொழுது இருவர் மரணம் அடைந்திருப்பது அந்த பகுதி மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. மேலும் ஒரு 5க்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை வரக்கூடிய காலங்களில் மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.